ஜெயிக்கணும்னு வந்தா நம்மளை தோக்கடிக்கிறதுக்காக எதிரில் ஒருத்தர் இருப்பாங்க நல்லா நோட் பண்ணுங்க எதிரில் ஒருத்தங்க இருப்பாங்க ஜெயிக்கணும்னு நம்ம மட்டும் தான் வந்திருப்போம் தோக்கடிக்கணும் அவன் தான் ஒன் டு ஒன் தானே விளாடணும் ஆனா தோக்கடிக்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருப்பாங்க அவனுக்கு துணையா ஒரு பத்து பேர் எப்பயுமே இருப்பாங்க ஜெயிக்கணும்னு நம்ம மட்டும் தான் இருப்போம் ஆனா தோக்கடிக்கிறதுக்கு துணையா பத்து பேர் இருப்பாங்க சரி இப்போ நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு பவுலிங் போடுறாருல அவர் தான் வேணுமா இல்லை ஃபீல்டிங் பண்றாங்கல்ல அவங்க தான் வேணுமானா கிடையவே கிடையாது நம்மோடே ஒருத்தர் வந்திருப்பான் ரன்னர்னு இப்படி ஓடி வர்ற மாதிரி வந்து திரும்ப போயிட்டான்னா நம்ம அவுட்டு கரெக்டா எதிரிகளிடம் மட்டுமல்ல துரோகிகளிடமும் ஜாக்கிரதையாக இருங்கள்னு கிரிக்கெட் நம்ம கற்றுக் கொடுக்குது எல்லாத்துக்கும் மேல இவன் ஃபோர் அந்த சுற்றி ஒரு ஆடியன்ஸ்னு ஒரு கூட்டம் இருப்பானுங்க என்ன பார்த்தோம்னா ஃபோர் அடித்தாலும் கத்துவான் சிக்ஸ் அடித்தாலும் கத்துவான் அவுட் ஆனாலும் கத்துவான் ஓன்னு கத்திக்கிட்டே இருப்பான் என்ன பார்த்தோம்னா இந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் இயேசும் எவன் ஒருவன் அதை கண்டுகொள்ளாமல் தன்னுடைய காரியத்தில் திறமாக இருக்கிறானோ அவன் தான் யாரு செஞ்சுரியை நோக்கி